அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழழகி ஆசமுகிலா. kampan veettu kattutharim kavipadum என்பதன் விளக்கம் தெரிஞ்சு கொள்வோமா? வளரும் போது பணிவும் உயரும் போது தன்னடக்கமும் வேண்டும். எனக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணம் நிச்சயம் தலைகுனிவை தந்துவிடும். இதற்கு சரியான உதாரணம் அம்பல சோமாசி புலவர். இவர் kambar காலத்து புலவர். கவி பாடும் புலவர்களுக்கு எப்பொழுதுமே கர்வம் அதிகம். kamban என்ன பெரிய ஆளு, நான் திறமையானவன் என்பதை நிரூபிக்கிறேன் என கர்வத்தோடு kambar வீட்டிற்கு வந்தார். kambar வீட்டிற்கு வந்தார் இல்லையா? அப்பொழுது kambar வீட்டில் ஒரு பெண் மாட்டு சாணம் எடுத்துக்கொண்டு கூட்டி பெருக்கி கொண்டு நின்றாள். ஒரு வீட்டிற்கு போகும் பொழுது தேடி போனவர் வீட்டில் இருக்கிறாரா என்று அங்கு இருப்பவர்களிடம் கேட்பது இயல்புதானே. அந்த முறையில் kamban இருக்கிறாரா என்று கேட்டார். அந்த பெண் கவிதையில் புதிர் விடுகதைகள் போடுவதில் வல்லவர். பார்வையாளர்கள் பலர் இருக்கிறார்கள், காத்திருந்தால் கட்டாயம் சந்திக்கலாம், ஓய்வு எடுங்கள் என உண்மை நிலவரத்தை சொல்கிறாள் அந்த பெண். முணுக்குனா மூக்கு மேல கோபம் வருகிற விஸ்வாமித்திரர் மாதிரி கர்வம் தான் கோபமாக உருவெடுக்கிறது. நான் யார் தெரியுமா? அம்பல சோமாசி புலவர். இந்த kamban என்னவோ பெரிய புலவர்னு சொன்னாங்க, அது பொய்ன்னு நிரூபணம் செய்யவே வந்திருக்கிறேன் என்றார். ஓ அப்படியா, சரி சரி, ரொம்ப சந்தோஷம். அதற்கு முன்னால நான் ஒன்று சொல்றேன், அந்த கேள்விக்கு நீங்க சரியான விளக்கத்தை சொன்னா உடனடியாக சந்திக்க ஐயாவிடம் சொல்கிறேன் என்றார். ஓ, நீ என்ன படித்தவளோ புலவியோ? படிக்கவெல்லாம் நேரம் எங்க இருக்கு சாமி, பத்து பாத்திரம் தேய்க்கவும் பத்து பதினஞ்சு மாட்டை மேய்க்கவுமே சரியா இருக்கு. ஐயா பேசும் பொழுது காதில் விழும் வார்த்தைகளை வைத்து ஓரளவு ஞானம் பெற்றேன். சரி சரி, அதிகம் பேசாதே, கேளு என்றார். வட்ட மதிபோல் இருக்கும் வன்னி கொடிதாவோ, கொட்டுவார் கையில் நின்று கூத்தாடும், சுட்டால் அரகர என்னுமே அம்பல சோமாசி, ஒரு நாள் விட்டேன் ஈதூரை என்றார். ஒரு கணம் புலவருக்கு தலை கிறுகிறுவென்று இருந்தது. தான் என்ற அகங்காரம் தவிடு பொடியானது. kamban தான் பெரிய புலவர்னு சொன்னாங்க, நேரில் பார்க்கலாம்னு வந்தா kambar வீட்டில் வேலை பார்க்கும் பெண் கூட கவி பாடுதே என்று நினைத்தார். சரி சரி, பொறுமையாக நாளைக்கு சொல்லுங்க, நான் போறேன் என்று அங்கிருந்து அந்த பெண் சென்று விட்டார். உடனடியாக சிறிது நேரத்திற்கு பின்பு கம்பரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. முதற் பேச்சாக அந்த பெண் கேட்ட வரிகளை தான் கேட்டார் அம்பல சோமாசி புலவர். ஓ அதுவா, அந்த பெண் தான் பார்க்கும் வேலையை பற்றி தான் கூறியிருக்கிறார் என்றார். அப்படியா, புரியவில்லையே. அதாவது வட்ட மதி போல் இருக்கும் வராட்டி தான் வட்டமதி, வன்னி கொடிதாவோ வன்னி மர சுள்ளியில் நெருப்பு எரியும், கொட்டுவார் கையில் நீத்தாடும், வராட்டி தட்டுது, சுட்டால் எரிந்தவுடன் திருநீராக மாறும். அதை நெற்றியில் பூசும் பொழுது அரகரா சிவசிவா என்பார்கள் அல்லவா, அதைத்தான் அந்த பெண் கூறியிருக்கிறாள் என்றார் அம்பல சோமாசி புலவர். ஓ அப்படியா, kambar வீட்டில் வேலை பார்க்கும் பெண் பேசும் தமிழே நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லையே, கம்பரை சோதிக்க நினைத்தோமே என வாய்மூடி சென்று விட்டார் அம்பல சோமாசி புலவர். இதுவே kambar வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பதன் விளக்கம். இப்ப kambar வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடத்தோட விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம், அதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.